வணக்கம், LAST MINUTE Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் வந்து இப்போ அதாவது கடம்பூர்லேருந்து கேர்மாளம் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். இன்னும் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் போகணும் கேர்மாளத்துக்கு. மணி இப்போது கிட்டத்தட்ட ஒரு 8:30லேருந்து 9க்குள்ளே இருக்கலாம். எப்படி ஒரு 10 மணிக்குள்ளே போயிட்டோம்னா அங்கே கிராஸ் ஆயிடலாம். அதுக்கு மேலேனா கண்டிப்பாக விட மாட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் கடம்பூர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்திருப்போம். இப்போ நாங்கள் கேர்மாளம் நோக்கி போயிட்டுருக்குறோம். இன்னும் எந்த ஊரையுமே பார்க்கல. வேறு ஒரு மாதிரியாக தான் தெரியும். அங்கே போய் எங்கே திரும்புறதுனால யாரை கேட்குறதுனால ஒன்றும் தெரியாது. இங்கே ஜிபிஎஸ் வேறு நெட் இல்லாதனால ஒர்க் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் போக வேண்டியதுதான். இப்போ நாம் இருட்டிப்பாளையங்கிற ஒரு ஊர் வந்திருக்கிறோம். இருட்டிப்பாளையங்கிற ஊரை தாண்டி இப்போ நம்ம போயிட்டுருக்கிறோம்.
10 மணி இருட்டு இருக்குமா?
நாய்கள் வழியை குறுக்காட்டிட்டு இருக்குது.
நாய்கள் ஜாக்கிரதை. நாங்கள் ஜாக்கிரதை. பண்ணிக்கலாமா?
அந்த மேட்டில் கிட்டாமலே எனக்கு போகும்.
இங்கேங்க கிட்டாமலை அங்கே ஒரு போர்டு இருக்கு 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 இருக்கு.
ரோடு ஓட்டு கிட்டாமலே.
பவளக்குட்டை.
பவளக்குட்டை. பவளக்குட்டை 4 கிலோமீட்டர்ஸ்.
இருக்கு பாரு, இருக்கு பாரு.
ஓ ஓ ஓ.
எல்லாம் பகல் வந்தால் ரூட் தெரியும்.
இப்போ நாங்கள் கிட்டாம்பாளையம் நோக்கி போயிட்டுருக்கிறோம். போன ட்ரிப் வந்து நாங்கள் வேறு வழியில் போய் 2-3 கிலோமீட்டர் சுற்றிட்டோம். ஆனால் இந்த ட்ரிப்பு வந்து அங்கே ஒருத்தர் சொன்னாங்க, கிட்டாம்பாளையம் வழியாக வரந்தீங்க, இந்த வழியாக வந்துட்டால் உங்களுக்கு 3-4 கிலோமீட்டர் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வர்றோம். இப்போ எதுக்கால வந்துட்டு ஒரு லாரி வருது. இப்போ நாம் கிட்டத்தட்ட கிட்டாம்பாளையத்தை நெருங்கிட்டோம். நாம் வந்து இப்போ ரொம்பவுமே திக் ஃபாரஸ்ட்டு, அதாவது கடம்பூர் to கேர்மாளம் ரோடு. இப்போ நம்ம அதில் தான் போயிட்டுருக்குறோம். நாம் வந்து இப்போ கிட்டாம்பாளையத்தை நெருங்கியாச்சு.
சரியான இறக்கமாக இருக்குது இது. இங்கே நேற்று ஏதோ மழை வந்திருக்க மாட்டாக்குது, இப்போ மழை பெஞ்சிருக்குதாட்டாக்குது, தண்ணி நிற்கிது.
இப்போ மழை பெஞ்சுது.
இப்போ நாம் கிட்டாம்பாளையங்கிற ஒரு ஊருக்கு வந்துட்டோம். கிட்டாம்பாளையங்கிற ஊருக்கு வந்துட்டோம். நீ அடுத்தது கேர்மாளம் ரோட்டுக்கு ரைட்டில் கட் பண்ணி போகணும் அப்படின்னாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ரைட்டில் கட் பண்ணி போயிடுவோம். செல்வா, இப்போ நாம அந்த ரோட்டில் வந்தப்போ ஒரு ரோடு ஜாயிண்ட் ஆச்சுல்ல, அந்த நேர் ரைட்டில் கட் பண்ணணும்.
ம். ஆமாம், அந்த நேரம் வந்து நேரம். ம்.
இப்போ அந்த நேரம் தான் நம்ம அவங்க ஒரு வீட்டில் போட்ட பார்த்தோம்.
ஆமாம், அதான் சொல்லுங்க.
அப்போ இன்னும் போகணும், அவங்கள பார்க்கணுன்னா.
ம். அந்த மேடு தானே? அந்த மேடு தான்.
ஆ
ஆ, அந்த மேடு தான்.
it's okay.
அவர் வேறு தங்கவேலு மசாலா.
தங்கராசு.
தங்கராஜ்.
இப்போ நாங்கள் கிட்டாம்பாளையம் தாண்டியாச்சு. கிட்டாம்பாளையத்தோட கடைசி வீடு இந்த வீடு தான். இங்கே தான் லைட் எரியுது. இனி தாண்டியாச்சுன்னா நீ அடுத்தது ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார தான் இப்போ நாம் நீ போக போகிறோம். இனிமேல் தான் கொஞ்சம் திகில் பயணமாக இருக்குது. இங்கே வந்து இப்போ சாலை அமைச்சிட்ருக்கிறாங்க. இரவு நேர பயணத்தில் கடம்பூர் வரைக்கும் ஒரு பார்ட்டு, நீ அடுத்தது வந்துட்டு கடம்பூர்லேருந்து கேர்மாளம் வரைக்கும் ஒரு பார்ட்டாக எடுக்கிறோம். இல்லை, இனிதான் பயங்கர திக் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. அதனால் நாம் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துகிட்டே போயிடுவோம். இனி ஃபுல்லாகவே திக் ஃபாரஸ்ட்டு. நாங்கள் எப்படியாவது இதில் இரவில் வரோன்னு நினச்சோம். நான் 2 முறை இதில் வந்திருக்கிறேன். ஆனால் 2 முறையுமே பகல் டைமில் தான் வந்தோம். ஒரு நேரம் நல்ல பகல்லையே வந்துட்டோம். ஒரு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 5:30லேருந்து 6 மணி வரைக்கும், 6 மணிக்குள்ளே கேர்மாளம் ரீச் ஆகிட்டோம். ஆனால் இப்போ தான் நாங்கள் லேட் நைட்டில் போயிட்டுருக்கிறோம். எங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நாங்கள் வன விலங்குகளை பார்க்கறக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடவுள் அருளால் எந்த தொந்தரவும் இல்லாமல் நாங்கள் போகணும். ஆனால் அதே நேரத்தில் வன விலங்குகளை நாங்கள் பார்த்தோம்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. அதை நோக்கி தான் வந்துட்டுருக்குறோம். இங்கே வந்து சாலை அமைக்கும் பணி நடைபெற்றிருக்குது.
சரி, இங்கே பாருங்க, இதை பாருங்க, ஏதோ அதாவது கோயிலுக்கு போய் கோயில்.
இருட்டுக்குள்ளே அதெல்லாம் தெரியாது. ரோடு வெளிச்சத்துலேயே தான் எடுக்கணும். இது தார் ரோடு வந்தாச்சு, அவ்வளோதான்.
புது ரோடு போட்டனால தான் வனவிலங்குகள் எதை காணமும் அப்படிங்கிற சவுண்டு அதிகமாக வரும். ஓடி
நாங்கள் இப்போ வந்து கிட்டாம்பாளையத்திலேருந்து தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு இந்தலேயே வந்துட்டோம். சுத்தமான ஃபாரஸ்ட்டு, ஒரு துளியும் கூட இந்தெல்லாம் வீடுகள்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட நாங்கள் கிட்டாம்பாளையத்துலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். நீங்கள் பாருங்கள், ரெண்டு பக்கமே கடுமையான ஃபாரஸ்ட்டு.
ஜூம் பண்ணிவிடு.
நாங்கள் இப்போ அணைக்கரை வந்தாச்சு. அணைக்கரை தாண்டி இனி கிளம்ப போகிறோம். கோபி கோட்டம்
கோபி நெடுங்கோட்டம் சக்தி நெடுங்கோட்டம் எல்லை ஆரம்பம்.
எங்கடா இது?
ஏ
கேட்டுக்கங்க மாமா.
இல்லை இல்லை, இது திடீர்னு வண்டி நின்னுல அந்தல தார் ரோடா விக்னேஷ்.
மேலே போகிறேன். இல்லை, அந்த மண்டோடு
தார் ரோடு தான் இருந்துச்சு.
ஆப்போசிட்ல தார் ரோடு தான் மாமா. எதுக்கு கேட்டுக்குங்க.
சரி கேட்டுக்கலாம் தம்பி. கேர்மாளம் போகிற ரோடு அதான் மாற்றிட்டா, அதான் சாரி எனக்கு ரோடு.
என்ன அந்த ரூட்னா?
இந்த நேரம் திருப்பிக்கிறோம்.
இல்லை, அப்படியே ரிவர்ஸாக போங்க.
அவ்வளோ தூரம் போக முடியுமா?
சரிப்பா.
அதான் இல்லை வழி தெரியல. அந்த லாரி நின்று நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிருச்சு.
இப்போ இறக்கம்.
அல்ல
அதோட 8 செகண்ட் தானே.
அது ஆன் பண்ணி திருப்பி ரிவர்ஸ் போய்க்கலாம்.
கரண்ட் கம்பெனி ஒயர் போட்டு கையில் பண்ணிடுவேன்.
ஹைட்டு என்ன ஹைட்டை கட்டுறாங்க ரோடு.
டாடி பாட்டு கேட்டுருச்சு டாடி.
என்னது?
8 செகண்ட்.
ஏய் இரு விக்னேஷ்,
பாட்டில் வேண்டாம் விக்னேஷ்.
பாட்டு அதில் ஓடுச்சுன்னு.
ஆ.
கட் பண்ணிட்டியா?
இல்லை இல்லை.
இப்போ அவங்க கூட பேசிட்டு இருந்ததெல்லாம் எடுத்துட்டு இருந்தியாடா? இப்போ நாங்கள் வந்து திக் ஃபாரஸ்ட்குள்ளார வந்தாச்சு. கிட்டத்தட்ட அந்த திக்கரைங்கிற ஊரை தாண்டி ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்தாச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு வீடும் கூட கிடையாது. நல்ல ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டுருக்குற. யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட வேண்டாம். ஏன்னா அவ்வளவு சிக்கலான ரோடு இது. சுற்றியும் பூரா ஃபாரஸ்ட்டு தான். யாரும் தயவுசெய்து இந்த மாதிரி ரோட்டில் இரவு நேரங்களில் வர்றதை தவிர்த்துக்குங்க. ஏதாவது அத்தியாவசிய தேவை இருந்தாலொழிய வேறு வராதிங்க. நாங்களே தெரியாமல் வந்துட்டோம். கடுமையான ஃபாரஸ்ட்டு, சுற்றியுமே ஒன்றுமே இல்லை.
ஆ.
மயிலு மயிலு மயிலு. ஐயோ, லைட் அடிச்சா போகாதுன்னு சொல்லுவாங்களே, இப்போ போகுதுப்பா.
போயிடுச்சு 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 போயிடுச்சு.
இப்போ லைட் அடிப்பா, போக பிடிச்சிடலாம் இன்னைக்கு.
ஏ அதெல்லாம் பிடிக்கக்கூடாது விக்னேஷ்.
நான் கம்மனு இருக்கணும்.
ஏன்னா நம்ம காட்டுக்குள்ள கிடக்குது.
நம்ம காட்டுக்குள்ளேயும்
குடியே இல்லையாட்டாக்குதுல.
நாங்கள் கிட்டத்தட்ட அதாவது எண்ணூர் தாண்டி வந்தால் திக்கரை தாண்டி வந்தாச்சு. வந்து இன்னுமே ஒரு திக் ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்கிற ஒரு வீட்டையும் கூட இன்னும் பார்க்க முடியல.
திக்கரையை தாண்டி திக் ஃபாரஸ்டுக்குள்ள போயிட்டு, திக்கரையை தாண்டி திக் ஃபாரஸ்டுக்குள் என்ட்ரி. ரைட்டு.
தயவுசெய்து யாரும் இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நாங்கள் உங்களுக்காகத்தான் ரிஸ்க் எடுத்து வர்றோம், பார்க்குறோம். ஏதாவது விலங்குகளை பார்க்கறதுக்கு நேர்ந்தால் சந்தோஷமாக இருக்குது.
ஐயோ,
இங்கேருந்து வேற ஊருக்கு போகிறோம்.
டேய் இர்ரா, ஜூம் பண்ணலாம். இப்போ கேர்மாளம் லெஃப்ட்டு, இதில் ஜுஜில்கரை லெஃப்ட்டு, கீழே ரைட்டில் போகிறது கோட்டமாளம். இப்போ நாங்கள் லெஃப்டில் போகணும்.
ஆனா நான் போட்ட சத்தம்.
இப்போ நாங்கள் கேர்மாளம் நோக்கி போயிட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட மணி 9:36 ஆச்சு. இனி அடுத்த ஊர் வந்து ஜுஜில்கரைன்னு நினைக்கிறேன்.
ஆம்னியா ரெண்டு லட்டு
இது ரெண்டு ஏன் நாலு போகிறேன்.
ரெண்டு லத்தி போட்டு வச்சு எடுத்துட்டு போய்.
அது ஒன்று கருப்பா ஒன்றும் இல்லை, மரம் நல்லா, அது மரம் தான்.
கன்ஃபார்ம்.
ஒரு
I think.
இன்னும் ஒரே இது பா, அந்த சைடு பா.
பாரு, இறங்கி பாரு.
கார்ல தான் இன்னும் உறையுது.